எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.
என் புன்னகையை வைத்து உன்னால் என்னை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் நீ எனக்கு எவ்வளவு வலியை கொடுத்தாலும் நான் கண்ணீரை காட்டிக்கொள்ள மாட்டேன். நீ என்னோடும் இல்லை, நீ என்னுடையதாகவும் இல்லை. ஆனாலும் நான் உன்னை இழக்க பயப்படுகிறேன். நான் எப்போதும் நேசிப்பவராகவே மட்டும் இருக்கிறேன். ஆனால் ஒருபோதும் நேசிக்கப்படுபவராக இல்லை. எனக்கு எதிர்காலம் இருக்கிறதா என்று தெரியாமல் தனியாக இருக்கிறேன், கடந்த காலங்களை நினைத்து கொண்டு. இதுவரையிலான என் முழு கதையும் உனக்கு தெரியும். ஆனால் என் மீதி கதையில் உனக்கு ஒரு பாத்திரம் இல்லாமல் போய்விட்டது. எவ்வளவு உண்மையாக இருந்தும் அதை புரியும் அளவிலும் நீ இல்லை. எவ்வளவோ புலம்பினாலும் அதை கேட்கவும் யாருமே இல்லை. நான் அழுவதில் அர்த்தம் இல்லை. ஏனென்றால் இந்த கண்ணீர் உன்னை என்னிடம் கொண்டு வந்து தராது. நம்பிக்கை அடிப்படையில் நான் இலகுவாக மேலே உயரத்துக்கு சென்றேன். ஆனால் அங்கிருந்து உன்னால் தள்ளிவிடப்படும் போது நான் பலமாக அடிபட்டேன். நான் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வந்தேன். ஆனால் நீ என்னிடமிருந்து தொலைவதற்காக வேகமாக ஓடுகிறாய். உனக்கும் எனக்குமான உறவு பாலத்தை உடைத்தெறிந்துவிட்டு நமக்கிடையில் நீ ஒரு பெரிய சுவரை எழுப்பிவிட்டாய்.
எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.